சிறுக்கில் இருந்து விடுபட்டு சுவனம் செல்லும் சமுதாயத்தை உருவாக்கிட இன்ஷா அல்லாஹ் ஜனவரி முப்பத்தி ஒன்று திருச்சியில் சிறுக்கு ஒழிப்பு மாநாடு ஏகத்துவத்தை மட்டுமே நிலைநாட்ட இணை கற்பித்தலை ஒழிக்க இணை கற்பித்தலின் சாயலை இந்த பூமியில் இருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் பெயர்த்து எதற்கு முதல் படியாக ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி மாநிலம் தழுவிய அளவில் சென்னையில் மட்டுமல்ல மொத்த தமிழகத்திலே இருக்கிற அத்தனை தருகாக்களையும் அதனை வணங்கியவர்களே இன்ஷா அல்லா தயமட்டமாக்குவார்கள் அப்படிப்பட்ட ஜோதியை நோக்கி பயணிப்போம் இந்த ஜனாதாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது என்ன செய்யலாம் மையத்தை அடக்கி புட்டு அதுக்கு மேல மண்ண குமிப்பாங்க பாத்திருக்கீங்களா நம்ம ஊர்ல எப்படி மையம் அடக்கலாம் மையத்தை அடக்கிட்டு அதுக்கு மேல மண்ணை அப்படி படாத மாதிரி குமிச்சு வைப்பாங்க ரசூல்வா இதைத்தான் அழிக்க சொன்னாங்க அறிவதி எல்லாம் கூப்பிட்டு தரை மட்டத்துக்கு மேலால் உயரக்கூடிய ஒரு கபுரையும் அழிய நீங்கள் விட்டு வைக்காதீர்கள் எல்லாத்தையும் அடிச்சோட இங்கேண்டாங்க நாம என்ன செய்யறோம் அதுக்கு மேல மண்ணை போட்டு இன்னொரு படி வச்சுக்க நிறைய வகையை கட்சி வைத்துக் கொண்டு அங்க நீங்க செய்கிற காரியங்கள் என்ன விவாதத்துக்கள் என்ன நன்மைகளா சமூகத்திற்கு மாற்றம் அளிக்கிற விடுதலை தருகிற போராட்டங்களா மக்களுக்கு விழிப்புணர்ச்சி விட்டுக்கிற சொப்ப என்ன செய்கிறீர்கள் அங்கே கூடி நின்று குமார இருக்கிறீர்கள் அப்பொழுது நான் வந்த உடனே இடத்துல ஒரு வீடியோ காட்டினார்கள் அரியக்கமங்கலத்திலே உள்ள கந்தூரி நிகழ்ச்சியுடைய குத்தாட்ட வீடியோ நின்னுகிட்டு குதிக்கிறார் யூனிஃபாவோட போட போட குத்து அடிக்கிறவனா விட்ட மாட்டேங்கிறேன் அட்டி அட்டி இவனுக்கு இருக்கிற போதைக்கு தகுந்த மாதிரி அவனால அடிக்க முடியலை அவளையும் ஏற்கனவே அடிச்சுட்டுதான் அடிப்பான் இரு மனுஷன் தானே எவ்வளவு தூரந்த இழுத்து போட முடியும் அடி போடு இழுத்து போடு இது என்ன இஸ்லாமா இதை பார்த்து மற்றவர்கள் ஈர்க்கப்படுவார்களா எது இஸ்லாம் நபிகளாரை பார்த்து கிராமம் வந்ததே நபித்தோழர்களுடைய வாழ்க்கையை பார்த்து ஊர் வந்ததே தேசம் தேசமாக வந்ததே உங்களுடைய இந்த ஆட்டத்தை பார்த்து ஒருவன் வருவானா நாகரிகம் உள்ளவன் நேர்மையை விரும்புகிறவன் ஒழுக்கத்தை ஆசைப்படுகிறவன் ஒரே ஒருவன் இந்த பங்கெடுக்க முடியுமா இந்த குந்த ஆட்டத்துல சமூகம் என்பது குடும்பம் தானே சமூகமாக மாறி இருக்கிறது குடும்பத்தோடு பங்கேற்க முடியாத ஒரு சூழ்நிலை திரைவத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறதா இல்லையா பொதுவா விளைஞ்சு இருக்க இணை வைத்தமிழர் பாவு மனிப்பு தேடக்கூடாது இஸ்லாத்துடைய கடுமையான ஒரு சட்டம் அல்லாஹ் சொல்லிக்காட்டாம் பமாகி நபி வல்லதி நான் மனோ எஸ் அளவு பெருந்த நபியாக இருந்தாலும் சரி ஈமான் கொண்ட யாராக இருந்தாலும் சரி இணை கற்பித்தவனையும் செய்யக்கூடாது பாவு மதிப்பு தேடக்கூடாது அவங்க நெருங்க உறவுகளா இருந்தாலும் சரி சரி இணை வைத்தே மூத்த முன்னாடி பாவம் வச்சுக்க அது குடுத்ததும் கிடையாது மூத்த போதே அவங்க இணை வைத்த நம்பிக்கை தான் மூத்த தனியாக சக்தி இருக்குது தாயத்திற்கு சக்தி இருக்குது மோழுது உண்மை இப்படி தப்பான நம்பிக்கையில அந்த அப்படி வைக்கிறான்

இந்த பிரிவு வருதே தவிர குரான்ல எங்கேயாவது தர்காவுக்கு போங்கன்னு சொல்லப்பட்டிருக்குதா நபிகள் இருக்கின்ற அறிவுரை எங்கேயாவது செத்து போன ஆளுக்களை வணங்கு சொல்லப்பட்டிருக்குதா செத்து போன ஆளுகளுக்கு தர்கா கட்டாதேன்னு சொல்லப்பட்டிருக்குது கட்டுனா இடிச்சு கொடுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது இறந்தவருக்கு சமாதி கூட கட்டாதிகள் சொல்லப்பட்டிருக்கிறது இப்படித்தான் நபிகள் நாயகம் சொன்னாங்க அப்ப ரெண்டு பிரிவா இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா ஒரு சாரார் வந்து குரான்ல உள்ளதையும் நபி சொன்னதையும் தான் செய்யணும் இன்னொரு சாராரு

வீட்டு அம்மா வந்து அசலாம் வைக்கும்மா அம்மாவே சலாம் அழைக்கும் அத்தாவே சலாம் அழைக்கும் அந்த மாமியா வரலாம் மாமியாரே சாலாம் சொல்லி பாருங்க அவ்வளோ வலைக்கும் சாலா மருமகன் குடும்பத்தோட மெண்டல் ஆயிட்டாங்க அப்ப இந்த கருத்தை சொல்லும்போது ஏன் சிரி போறது இது பைத்தியக்காரத்தனம் தெரியுது லாயிலாக இல்ல லவ்ல என்ன இருக்குது வணக்கத்திற்குரியவன் அல்லாவை தவிர யாரும் இல்லை அல்லாஹ் தான் எஜமான் இந்த தர்காவிலே இருக்கறானனா யாரு மனிதர் மனிதர் தானே இறங்கி இருக்காரு செத்து போறதுக்கு முன்னாடி நடக்க மாட்டாங்க உங்களோட நடக்கிறபாங்களா அல்லாஹ்வுடைய தன்மையனால் ஹய்யுல் கய்யும் அல்லாஹ் ஹுலா இல்லாஹுல் ஹய்யுல் கய்யும் நித்திய ஜீவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன் அல்லாஹ் அவனுக்கு சாவு கிடையாது ஆனா அல்லாஹ் என்ன கேக்குறான் இவர்கள் எல்லாம் படைத்தார்களா படைக்கப்பட்டார்களா படைச்சவனா வணங்கு நீ அவுளியாட்ட போறீங்க அவர் படைத்தது என்ன அருணி மாதா கலப்பு அல்ல கேட்கிறான் அவர்கள் படைத்ததுக்கு பட்டியல் கொடுங்கிறான் அல்லாஹ் சாகுல மீது படைச்சது பட்டியல் கொடு அல்ல படைச்சது நான் பட்டியல் தர்றேன் எறும்புல இருந்து அனைத்துக்கும் பட்டியல் தந்துட்டேன் ஏர்வாடு இப்ராஹிம் படைச்சது என்ன சொல்லு எதை படைச்சாரு ஆடா மாடை படைச்சாரா நாய படைச்சாரா பண்ணிய படைச்சாரா ஈய படைச்சாரா எறும்பு படை என்ன படைச்சாரு கிடையாது துவா என்பது அது ஒரு வழிபாடு இந்த வழிபாட்டை எப்படி நீங்கள் அல்லாஹவை விட்டுவிட்டு அடுத்தவர்களத்தில் போய் செய்ய முடியும் செய்தால் என்ன பொருள் நீங்கள் ஆயிரம் இல்லைல்லாவின் நிலங்கவில்லை ஒருவேளை நிலங்கி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை கடைப்பிடிக்கவில்லை இதை தவறு என்று நாங்கள் சொல்லுகிறோம் இது சரியா அல்ல நிதி பிள்ளையரா இல்ல அவளியா கெடுங்க கேட்கலாம் கேட்கலாதே ஆ நடத்தை காதுங்கள் நாங்கள் கேட்கக்கூடாது என்று சொல்லுகிறோம் அவ்வளவு ஏன் தரிசனம் கடை கெட்டக்கூடாது என்று ஏன் நடிகராயம் செல்வா உலைவர் அவர்கள் அவர்களே நமக்கு முன்மாதிரி இந்த நடிகர்கள் என்ன சொன்னார்கள் தங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் உயிரோடு இருக்கிற பொழுது தன்னுடைய மருமகளை அழைத்து சொல்கிறார்கள் மேலே உயர்த்தி கட்டப்பட்டிருக்கிற எந்த கவலையும் நீ தரை மட்டம் ஆக்க அமல் விட்டுகிறாரே

அவர்கள் தங்கள் நபிமாரிய அடக்கஸ்தலத்தையும் நல்லடியாருடைய அடக்க ஸ்தலத்தையும் வழிபாட்டு தலமாக ஆக்கிக் கொள்கிறார்கள் சபித்தார்களே போய் நம்புவார்கள் அதே நேரத்தில் அல்லாவோடு சேர்த்து நம்புவார்கள் இது நம்ம ஊர்ல பல இடங்கள்ல நானும் பார்க்கலாம் அவங்க நம்புற நீ நம்ம நிறைய பாவம் பண்ணிட்டோம்

அவர் எங்கேயே திருச்சி சுடுகாட்டில் இருப்பாரா இவர் திருப்பூர் சுடுகாட்டில் இருப்பாரா அங்க உட்கார்ந்து என்னமோ செய்வாராம் ஒரு ஏத்திட்டே இருப்பாரா அங்க செய்ய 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 கை விளங்காதான் அவர் கால் வழங்காதான் இவர் குருடாரா இது என்னங்கிற அப்ப இந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டை வந்து மனிதனுக்கு இருக்கு நம்பும் பொழுது ஏமாற்றுவதின் வாசலை அடைத்த இந்த மார்க்கத்தில் இடம் இருக்குமா சிந்திச்சு பார்ப்போம் கட்சி காட்டி பாத்தீர்களா தங்கத்தை பாத்தீர்களா காட்டுறான் இப்படி முடியுமா இந்த கட்சி தங்கமாக்குற ஒரு கலைவன் இருந்தா அவன் எதுக்கு உங்கள்ட்ட பிச்சை எடுக்கிறான் மேஜிக் செஞ்சு கர்ச்சிப்பு கடையில் உள்ள எல்லா கர்ச்சியும் வாங்கி தங்கமாக்கி அடிக்கடி வச்சுக்க மாட்டானா இப்ப என்ன அறைகூல் என்று சொன்னால் யாராவது குருடன் பார்க்கிறான் என்று சொன்னால் செவிடன் கேட்கிறான் என்று சொன்னால் அற்புதத்தின் மூலமாக சொன்னால் முடவன் நடக்கிறான் என்று சொன்னால் நீ மேடையை போடு நாங்களும் குருடனை கூட்டிட்டு வருவோம் நாங்கள் குருடனை கூட்டி கொண்டு வந்து நீ வந்து ஜெபத்தின் மூலமாகவோ மந்திரத்தின் மூலமாக மாயத்தின் மூலமாகவோ சூனியத்தின் மூலமாகவோ குருடனை பார்க்க வைத்தால் ஒரு கோடி ரூபாய்

அம்மாவுடைய சுமரம் தடுக்கப்படுகிறது ஏன் எதிர்க்க வேண்டும் தவறு தவறு என்கிறீவன் எவனுடைய பிரச்சாரத்தினை மைய நோக்கம் இது இது இறைவனுக்கு இணை எழுப்பிக்கிற பாவத்திலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும் நான் இதால் அணைவா மறைக்க தூக்குரியவன் அம்வாவை தவிர யாரும் இல்லை என்று மக்கள் சொல்லக்கூடிய சொல்லில் உண்மையானவனாக இருக்க வேண்டும் இறைவனுக்கு இருக்கிற ஆற்றல் இறைவனிடம் இருப்பதைப் போல வேறு யாரிடமும் இருக்கிறது என்று எந்த முஸ்லிமும் நம்ப கூடாது இறந்தோரை வணங்கும் இழிநிலையை ஒழித்திட சிறுக்கு எனும் இணை வைப்பை இல்லாமல் ஆக்கிட ஏகத்துவ சமுதாயமே திருச்சியை நோக்கி அலைகடல் என திரண்டு வாருங்கள் என அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்